கோடான கோடி நட்சத்திரங்கள் வானமண்டலத்தில் இருந்தாலும் கூட 27 நட்சத்திரம் தான் மனித வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்களை ஆராய்ச்சி பண்ணி. அந்த 27 நட்சத்திரங்களில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜென்ம நட்சத்திரம் வருது. நீங்கள் தனுசு ராசியை கேட்டோன்னே நான் ஏதை சொன்னால் குருபலம் தான் ரொம்ப முக்கியம். முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது எல்லாத்தையும் விட்டுட்டு பிஃபோர் மேரேஜ் அம்மா ஜாதகத்தை மேட்ச் பண்ணி தான் பார்க்கணும். ஆஃப்டர் மேரேஜ் மனைவி ஜாதகத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கணும். இந்த ரெண்டையும் வச்சு தான் பலன் சொல்லணும். அதனால தான் அம்மா ஜாதகத்தை காட்டிலும் திருமணமாகிற போது இணையிற ஒரு ஜாதகம் திருமணமான இதை தள்ளி இது பேச ஆரம்பிச்சிடும். அப்போ தனுசு ராசியை கேட்குறீங்க. தனுசு ராசிக்கு 7ஆம் அதிபதி புதன் வீடு. இப்போ நீங்கள் கேட்குற நேரத்தில் கோச்சாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா சனி பயிற்சிக்கு தானே கேட்குறீங்க தனுசு ராசி. அப்போ 7ல் செவ்வாய் இருக்கார். இந்த 7ல் செவ்வாய் இருந்தால் மன வாழ்க்கையினுடைய பாதிப்பு. அப்போ மன வாழ்க்கையை பாதிக்கிற போது என்ன செய்யணும்னா ஜோதிடத்தில் எங்க நீங்கள், நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், நீங்கள் அரேஞ்ச் மேரேஜோ காதல் மேரேஜோ அது வேறு விஷயம், அதுக்கு பர்சனல் அதுக்குள்ளே நான் வரல. ஆனால் பார்த்து செய்யணுங்கிறதுக்கு முதல் குரு பலன் இருக்கா, குருவோட பலத்தை பார்க்கணும். அதுக்கு பிறகு மனோக்காரன் சந்திரன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். இது எல்லாத்துக்கும் நட்சத்திரம் தான் அடிப்படை. நட்சத்திரத்தை தான் எல்லாத்துக்கும் போகணும். அந்த நட்சத்திரம் தான் அடிப்படையாக இருக்குது. அப்போ நட்சத்திரம் என்ன, அதுக்கு சந்திரன் என்ன நிலையில் இருக்கார்.